يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون.
சரி, என் கை கழுத்த பக்கத்தில் கொடுங்க.
கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உண்மையிலே நாங்கள் இந்த மையவாடிக்குள்ளே நுழையும் போது நாங்கள் ஓத வேண்டிய துவாவை நான் ஞாபகப்படுத்தி இந்த இடத்திலே இந்த உரையை ஆரம்பிச்சுகின்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாதா மையவாடிக்கு நுழைகின்ற பொழுது ஓதக்கூடிய துவா, அஸ்ஸலாமு அலைக்கும் தார கௌமின் முஃமினீன் வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிகூன் வ அன்தும் சலஃபுனா வ நஹ்னு பில் அஸர். மூமினான முஸ்லிமான மூமின்கள் வாழக்கூடிய இந்த வீட்டார்களே, உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாகட்டும். நீங்கள் எங்களை முந்தி வந்து விட்டீர்கள், நாங்கள் பின்னால் வர இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிகூன், இன்ஷா அல்லாஹ் நாங்கள் உங்களை சந்திக்கவிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லி அந்த துஆவை ஓதித்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மையவாடியில உள்ள நுழைய சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இது ஒரு ஞாபகமூட்டல். நாங்க இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். இப்ப நாங்க ஒரு ஜனாசாவை இந்த இடத்துல கொண்டு வந்திருக்கிறோம். உண்மையிலே யோசித்து பாருங்கள், அல்லாஹு தஆலா ஒரு நாங்கள் ஒரு நலவை ஆதரவு வைக்கிறோம். அவர்கள் உம்ராவுடைய கடமையை முடித்துவிட்டு அவர்கள் திரும்பி வருகிற நேரம் சுபஹானல்லாஹ் கத்தாருடைய போர்டரை நெருங்கி விட்டார்கள். பொதுவாக என்ன யோசிப்போம், அல்ஹம்துலில்லாஹ் வீடு போய் சேருவதற்கு இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்னரை மணி நேரம் இருக்கிறது. அதானே நாங்க ஒவ்வொருத்தர் நினைப்போம். யாரு நம்ம யாரு வந்தாலும் நான் நினைக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ் இன்னொரு ஒன்னரை மணி நேரம் இருக்குது, இன்னொரு ரெண்டு மணி நேரம் இருக்குங்கிறோம். ஆனால் மரணம் என்பது அதுக்கு முன்னாடி முந்திவிட்டது. மரணம் என்பது அந்த இரண்டு மணி நேரம் அந்த ஒன்னரை மணி நேரத்தை முந்திவிட்டது. அல்லாஹ் அந்த அஜலை எழுதி இருக்கிறார். அவர்களுடைய மரணம் அந்த இடத்திலே வந்துவிட்டது. ஒரு குடும்பம், ஆனால் வரக்கூடிய செய்தி பொதுவாக நாங்கள் உணர வேண்டும். நமக்கு ஒரு செய்தி வருகிற பொழுது குடும்பமே போய்விட்டது. சமூகத்துல நிறைய பேர் உணர்ச்சி வசப்பட்டு பொய்யான தகவல்களை பரப்புவார்கள். இது விஷயத்துல நாங்கள் பொதுவாக எப்பொழுதும் கவனம் செலுத்த வேண்டும் சகோதரர்களே. ஒன்னாவது விஷயம். இரண்டாவது, ஒரு ஜனாசாவுடைய விஷயத்திலே நீங்கள் ஃபகூலு ஹைரா, நல்லதையே சொல்லுங்கள். ஃபைனல் மலாயிகத்தை யுஅம்மினூன அலா மா தகூலூன், நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு மலக்குமார்கள் ஆமீன் சொல்லுகிறார்கள். ஒரு மனிதன் மரணித்தால் நாங்கள் என்ன சொல்ல வேண்டும்? நான் அறிந்த வரைக்கும், எனக்கு தெரிந்த வரைக்கும் அவர்கள் நல்லவர்களாக இருந்தார்கள், நல்ல காரியங்களை செய்தார்கள் என்று நல்ல வார்த்தைகளை நாங்கள் புகழ வேண்டும். ஆனால் அல்லாஹ்விடத்தில் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று யாருக்கும் சொல்ல முடியாது. அல்லாஹ் ரசூல் மட்டும்தான் சொல்லலாம். நாங்க இவர் சொர்க்கவாதி, இவர் வந்து சொர்க்கத்துக்குரியவர், இவர் வந்து ஷஹீத் சொர்க்கத்தில் நுழைந்து விட்டார் என்று சொர்க்கத்துக்குரிய அந்த சாட்சியத்தை நாங்கள் வழங்க முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல உஸ்மான் பின் மத்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து வஃபாத்தாகி விட்டார். ஒரு முஹாஜிராக ஹஜ்ரத் செய்து வந்தவர்கள். அவர்களுடைய அந்த வணக்க வழிபாடுகள், அவர்களுடைய இபாதத், இதையெல்லாம் ஒரு அன்சாரி பெண்மணி பார்க்கிறார்கள். அவர் வஃபாத்தான நேரத்தில் சொன்னார்கள், ஷஹாதத்தி அலைக்க பிஅன்னக பிஅன்ன அல்லாஹ அக்ரம, அதாவது அல்லாஹ் உங்களை கண்ணியப்படுத்தி விட்டான், சங்கைப்படுத்தி விட்டான் என்று நான் சாட்சி சொல்கிறேன்னு சொன்னாங்க. யார் சொன்னது? ஒரு அன்சாரி சஹாபி பெண்மணி சொல்கிறார்கள். ஒரு முஹாஜிர் சஹாபியுடைய விஷயத்தில் அவருடைய இபாதத்துக்களை எல்லாம் பார்த்து விட்டு சொன்னார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறாங்க, ஒமா அதுராக்கி அன்னல்லாஹ அக்ரமஹு, அல்லாஹ் அவரை கண்ணியப்படுத்தி விட்டான்னு உனக்கு எங்க வஹி வந்துச்சா, உனக்கு அது பற்றிய அறிவு எங்கிருந்து வந்தது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய விடயத்தில் நீங்க முடிவு சொல்ல முடியாது. ஒரு அன்சாரி ஒரு ஒரு முஹாஜிர் சஹாபியுடைய ஒரு குழந்தை மரணிச்ச போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகிறார்கள், உஸ்பூர் மின் அசாஃபிரில் ஜன்னா, சொர்க்கத்து சிட்டுக்குருவிகளில் ஒரு சிட்டுக்குருவின்னு சொன்னாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, உங்களுக்கு என்ன எந்த அடிப்படையில நீங்க அல்லாஹ் அல்லாஹ்வுடைய சிட்டுக்குருவி சொர்க்கத்து சிட்டுக்குருவின்னு எப்படி சொன்னீங்க? நல்ல குழந்தை, பாவம் அறியாத குழந்தைன்னு சொல்லலாம், நான் அறிந்த வகைக்கு நல்லவர்கள் என்று சொல்லலாம், உண்மையில உலகத்தில் ஒரு நல்ல காரியங்கள் செய்தவர் என்று சொல்லலாம். அது அல்லாஹ்விடத்தில் எடுபடும். அல்லாஹ் மனிதர்களுடைய சாட்சிகளை ஏற்றுக்கொள்கிறான். ஆனால் அவர் சொர்க்கவாதி அல்லாஹ்விடத்தில் நல்லவர் என்று முடிவு சொல்வது அல்லாஹ்வையும் ரசூலையும் தவிர வேறு எவருக்கும் முடியாது. ஏன் அப்படி ரசூலுல்லாஹ் வரையறை போடுகிறார்கள்? உலகத்துல சொர்க்கம் எடுப்பது என்பது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. நினைச்சவர்கள் நினைத்தவர்களுக்கெல்லாம் சொல்லக்கூடியதல்ல. ஆனால் கண்ணியத்துக்குரியவர்களே, ஆனா ஒரு மனிதனுடைய முடிவை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல இபாதத்துக்கு பிறகு வருகிற பொழுது நாங்கள் அதை பார்த்து அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷப்படுகிறோம். அப்படியான ஒரு நல்ல முடிவாக இருக்க வேண்டும். அல்ல அல்லாஹ்விடத்தில் ஆதரவு வைக்கிறோம், அது கட்டாயம் இருக்கணும். அது அல்லாஹ்வுடைய ஒரு முக்கியமான ஒரு ஏற்பாடு. பாருங்க, அல் உம்ரா இலல் உம்ரா கஃபாரத்து லிமா பைனஹுமா, இரண்டு உம்ராக்கள், ஒரு மனுஷன் ஒரு உம்ரா செஞ்ச அடுத்த உம்ராவுக்கு இடையில உள்ள பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவங்க உம்ரா செஞ்சது நாங்க ஆதரவு வைக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அவர்களுடைய அந்த அந்த முடிவை நல்ல முடிவாக அல்லாஹ் ஆக்க வேண்டும். ஒரு சின்ன குழந்தையோட வந்தாங்க பாருங்க, எத்தனை வயசு குழந்தைக்கு? ரெண்டு வயசு இருக்கும். அந்த குழந்தை இன்னைக்கு தாயை விட்டு பிரிஞ்சிருக்குது. சுப்ஹானல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் அந்த குழந்தை வளர்ந்து பெரியாளாகி ஒரு நாள் உம்ராவுக்கு போனால் தன்னுடைய தாய்க்காக துவா செய்யக்கூடிய ஒரு குழந்தையாக இன்ஷா அல்லாஹ் ஆகும், ஆக வேண்டும் அல்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களே, உண்மையிலே அதை கேட்கும் பொழுது நாங்கள் இவ்வளவு பேர் வந்திருக்கிறோம். நிறைய பேர் ஒன்னாவது தடவை, முதல் தடவை கூட சில நேரம் வந்திருக்கலாம். இந்த மையவாடிக்கு ஒன்னாவது தடவை வந்தவர்களும் இருப்பார்கள். உண்மையிலே சகோதரர்களே, ஒன்றை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த இந்த மாதிரியான ஒரு ஜனாசா, சில வேளை ஒரு ஊரை சேர்ந்தவர்கள், புத்தளம் என்றால் புத்தள மக்கள் வருவார்கள், கொழும்பு என்றால் கொழும்பு வருவார்கள். இதையெல்லாம் மறந்து நாங்க ஒரு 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 உணர்வு பூர்வமாக இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஒரு சகோதரருடைய மரணத்தை பார்த்து உண்மையில எங்கள் உள்ள எல்லோருடைய உள்ளத்திலும் ஒரு விதமான கவலையோடு வந்திருக்கிறோம். ஏன்? சில வேளை அல்லாஹு தஆலா அவர்களுடைய அந்த அந்த மரணத்தை ஒரு நல்ல மரணமாக ஆக்க வேண்டும் என்ற ஒரு ஆதரவோடு வந்திருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதாவது அல்லதி மாத்த தஹ்தல் ஹதம் ஷஹீத், யார் இடிபாட்டுக்குள் அகப்பட்டு மரணிக்கிறாரோ ஷஹீத் என்றார்கள். உலமாக்கள் சொல்லுகிறார்கள், யார் ஒரு வெஹிக்கிள் ஆக்சிடென்ட்ல மரணிக்கிறாரோ அவருக்கும் அந்த பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான்றார்கள். குழந்தை கற்பத்தில் வல் மரஅத்தில்லத்தி தமூத்து பிஜுமைன் ஷஹீதா, யார் குழந்தை கற்பத்தில் இருக்கிற நிலையில மரணிக்கிறார்களோ ஷஹீத் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த மாதிரி ஒரு பாக்கியத்தை கூட ஏழு மாத குழந்தை கர்ப்பத்தில் இருக்கும் இருக்கும் போது மரணித்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், ஒரு மனிதனுடைய முடிவு நல்லதாக இருக்க வேண்டும். நானும் நீங்கள் இப்ப இருக்கிற இடத்துல இருந்து போகும் பொழுது ஒரு நேரம் நான் மரணிச்சா எல்லாரும் சொல்லுவாங்க, முகமது மௌலவி இப்பதான் பேசிட்டு போனார், முகமது மௌலவி மௌத்தா போனாரு சொல்லுவார்களா இல்லையா? நம்முடைய முடிவு ஒரு அல்லாஹ்விடத்துல ஒரு நல்லதாக இருக்க வேண்டும் என்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நேத்து கூட முகநூல்ல பாக்குறோம், சுப்ஹானல்லாஹ், நிறைய சில சகோதரர்கள் வாகனத்துல போகிறார்கள், பாடல்களும் சிரிப்பும் கூத்தும் அதை வந்து லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு போறாங்க. யோசிச்சு பாருங்க, இந்த நிலையில ஒரு ஆக்சிடென்ட் பட்டா. அன்புக்குரியவர்களே, நாங்கள் செய்கிற தவறு அதை விளம்பரப்படுத்துவது என்பது இன்னொரு தைரியம் வேண்டும். உண்மையிலே நம்முடைய முடிவுகள் அல்லாஹ்விடத்துல நல்லதாக அமைய வேண்டும் என்று சொன்னால் நாங்க எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரணும். நம்மை கேட்க யாரும் இல்லை, நாங்க தனியே இருக்கிறோம், சம்பாதிக்கிறோம், அனுபவிக்கிறோம். நாளைக்கு அல்லாஹு தாலா நம்மிடத்துல விசாரணை செய்வோம், அந்த பயம் நம்மிடத்துல இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்காக நாங்க இந்த இடத்துல வந்த நாங்கள் செய்யக்கூடிய கடமை என்ன? அந்த குடும்பத்துக்காக உண்மையிலே ஒரு பெரியோரு இழப்பு. யோசிச்சு பாருங்க, இந்த ஒரு மரணம், ஒரு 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 விபத்து நம்முடைய உள்ளத்துல இவ்வளவு பாதிப்பு ஏற்படுத்துது. சுபஹானல்லாஹ், பலஸ்தீனத்துல எத்தனை பேர்? நாற்பத்தோராயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு பேர் இதுவரைக்கும் பலஸ்தீனத்துல வபாத்தா இருக்காங்க. சின்ன குழந்தைகள், பெண்கள், யோசிச்சு பாருங்க எவ்வளவு கவலை இருக்கும். தொண்ணூறாயிரத்துக்கும் அதிகமானவர்கள் இன்ஜர்ட் ஆகி காயப்பட்டு இன்றைக்கு இருக்கிறார்கள், கை கால் இழந்து ஊனமுற்று இருக்கிறார்கள். எவ்வளவு ஒரு பாதிப்பு இருக்கும் சுபஹானல்லாஹ். ஒரு ஜனாசாவால நமக்கு ஏற்படுகிற அந்த இழப்பு எவ்வளவு தூரம் அவர்களுக்கு அந்த இழப்பு இருக்குன்னு சிந்திச்சு பாருங்க. உண்மையிலும் உணர கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் நம்முடைய முடிவுகளை நல்லதாக ஆக்கி வைப்பானாக. நம்முடைய பாவங்களை மன்னித்து இந்த உலகத்திலும் மறுமையிலும் வெற்றி பெற்றவர்களாக அல்லாஹு தாலா எங்களை ஆக்குவானாக. இன்ஷா அல்லாஹ் நாங்க வந்திருக்கக்கூடிய நாங்கள் கொஞ்சம் இந்த ஜனாசாவுக்காக யா அல்லாஹ் அவங்களோட பாவங்களை மன்னிச்சிரு, அவங்களோட மண்ணறையில கேள்வி கணக்கை லேசாக்கி அவங்க விசாரிக்கப்படுகிறார்கள். ஃபைன்னஹல் ஃபைன்னஹுல் அஹன் யுஸ்அல், இப்பொழுது விசாரிக்கப்படுகிறார் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. முடிந்த வரைக்கும் நாங்க இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் துஆ கேட்டுவிட்டு இந்த இடத்துல இருந்து நகர்வோம். அல்லாஹ் தாலா நம் அனைவருடைய நல்ல அமல்களையும் கபூல் செய்து பாவங்களை மன்னித்து நல்லவர்களாக ஆக்கி அருள்வானாக.
ஆமீன்.